அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com.
வணக்கம், என் பேர் கார்த்திக் ராஜா. நாம் தமிழர் கட்சி மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். இப்போ என்னன்னா, இன்னைக்கு கட்சி சார்ந்த இரண்டு முக்கியமான வழக்குகள் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வந்துச்சு. அது சார்பாக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அது என்ன வழக்குனா, ஒன்று saattai duraimurugan அப்படின்றவர் மேலே அவர் வந்து ஏற்கனவே அவர் மேலே வழக்குகள் காவல்துறை அதிகாரி வருண்குமார் அவர்கள் சில வழக்குகள் போட்டு அவருடைய மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் வந்து சீஸ் பண்ணி அதுலேருந்து தகவல்கள் வெளியான தொடர்பான வழக்கு. இன்னொரு வழக்கு என்னென்னா, யூடியூப்ஸ், ப்ரைவேட் யூடியூப் சேனல்ஸ் சில விஷயங்கள் சில வந்து எங்களுடைய மகளிர் பாசறை பொறுப்பாளர் மீது தவறுதலான கருத்துக்களை வந்து அவங்க பொதுவெளியில் அவங்களோட யூடியூப் சேனல்ஸில் போட்டது தொடர்பான வழக்கு. முதல் வழக்கு பார்த்தீங்கன்னா, சாட்டை அவரை வந்து என்னென்னா, விக்கிரவாண்டி அக்கரன்ஸ் என்னென்னா, விக்கிரவாண்டி தேர்தலில் முன்னாள் முதல்வரை பற்றியான தவறுதலான ஒரு பாடல் பாடினார் சொல்லிட்டு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த அக்கரன்ஸ் நடக்குது. பத்து பத்து ஏழு அப்போ ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. திருச்சி சைபர் கிரைம் போலீஸார் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு தொடர்பாக அவரை பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தென்காசியில் வந்து வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அடுத்த பத்தாம் தேதி அரெஸ்ட் பண்ணிட்டு இங்கே ரிமாண்டுக்கு திருச்சி கூட்டிகிட்டு வர்றாங்க. அங்கே அவர் ரிமாண்ட் எடுக்கல, நீதிபதி எடுக்கல. அவரை அரெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு மொபைல் ஃபோன், சாட்டை துரைமுருகனுடைய இரண்டு மொபைல் ஃபோன் வந்து சீஸ் பண்ணுறாங்க. அப்புறம் சீஸ் பண்ண பின்னாடி நம்ம பதினாலாம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா, திருச்சியில் திருச்சி சூர்யான்றவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய எக்ஸ் தளத்தில் வந்து சில saattai duraimurugan அவருடைய சில ஆடியோக்களை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த ஆடியோக்கள் எல்லாமே saattai துரைமுருகனுடைய அந்த துரைமுருகன்ட்ட இருந்து காவல்துறை அதற்கு முன்னாடி சீஸ் பண்ணால் அந்த மொபைலில் இருந்த தகவல்கள் அது எப்படி இங்கே போகுதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்னா, வழக்கு வழக்கறிஞர்கள் சார்பாக அங்கே திருச்சி நீதிமன்றத்தில் முறையிடுறோம். மொபைல் இந்த மாதிரி டேட்டா வெளியாகுது, அந்த மொபைலை கொடுங்கன்னு சொல்கிறோம். அவங்க வந்து என்ன இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது, தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் மொபைல் அவங்க திருச்சி அவங்க போலீஸ்கிட்ட தான் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, நம்ம கையில் வரல. என்ன பண்ணுறாங்கன்னா, தொடர்ந்து அதோ அதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ரூட்டர்ஸு இன்னும் நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சாட்டை துரைமுருகனுடைய ஆடியோக்களை எல்லாம் வந்து தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, வெளியிடுறாங்க. அடுத்து இன்னொரு இன்சிடென்ட் என்னன்னா, திருச்சியில ஒரு ஒரு பெண்ணு தன்னுடைய குடும்ப பிரச்சனை காரணமாக காவல்துறை போகிறாங்க, காவல்துறை புகார் அளிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து வேற ஒரு அந்த கேஸ் சம்பந்தமா மொபைல்ஸை சீஸ் பண்றாங்க. சீஸ் பண்ணிட்டு அந்த பெண்ணுடைய மொபைல்ல இருந்த ஆடியோவையும் சாட்டை இந்த சாட்டை என்னன்றது பறிமுதல் செய்யப்பட்ட அந்த மொபைல்ல இருக்க டேட்டாவை ரெண்டையும் ஆடியோவையும் மிக்ஸ் பண்ணி அதுவும் யூடியூப்ல வெளியில வருது. இது தொடர்ந்து வரும்போது நம்ம என்ன பண்றோம்னா தொடர்ந்து டிஜிபி கிட்ட ஐஜி கிட்ட இது வந்து தவறுதலா இருக்கு, இந்த மாதிரியான ஆடியோக்கள் வெளியே வருது, இதன் மீது நடவடிக்கை எடுங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். வழக்கறிஞர்கள் சார்பாக புகார் கொடுத்தோம். அந்த எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்புறம் நம்ம என்ன பண்றோம்னா இது நம்ம ஆறாம் தேதி இந்த ஆறாம் தேதி என்ன பண்றோம்னா ஒரு ரெப்ரசன்டேஷன் அனுப்புகிறோம். பதினோராவது மாதம் ஆறாம் தேதி டிஜிபி கிட்ட இந்த புகார் தொடர்பாக நம்ம ஒரு புகார் மனு அனுப்புகிறோம். அந்த புகார் மனு மீது நடவடிக்கையும் எடுக்கல, நம்ம கூப்பிட்டு விசாரணையும் கூட பண்ணலை இது வரைக்கும் டிஜிபி. ஏன்னா அவர் டிஜிபி இவர் டிஐஜி மேல் டிஐஜியாகவும் ஆயிட்டார் இவர். அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா உயர் நீதிமன்றம் மதுரை கிளையில இப்போ மதுரை அமர்வுல நம்ம ஒரு வழக்கு தொடர்றோம். நம்ம அனுப்புன அந்த புகாரின் மீது, அது என்ன புகார்னா சாட்டை துரைமுருகனுடைய மொபைலையும் அதுக்கப்புறம் பல பேருடைய மொபைலையும் சீஸ் பண்ணி வழக்கு தொடர்பாக சீஸ் பண்ணி அதுல இருந்த ஆடியோஸ் எல்லாம் எடுத்து சட்டத்துக்கு புறமான வழியில வெளியிடுறாங்க. அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்காம நம்ம கொடுத்த புகாரின் மீது அப்படியே வச்சிருக்காங்க, புகார் எடுக்க சொல்லுங்க நம்ம உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறோம். அந்த வழக்கின் வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வரும்போது ஆஹ் மாண்புமிகு நீதியரசர் ஆஹ் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். என்ன உத்தரவுனா, நாங்க அனுப்புன புகாரின் மீது அடுத்த ஒரு மாதத்திற்குள்ளாக அதை கன்சிடர் பண்ணி அது என்னன்ற நடவடிக்கை எடுக்கணும். அவங்க அந்த புகாரின் மீதான ஒண்ணு நீங்க அந்த புகார் அக்செப்ட் பண்ணுங்க, இல்லைன்னா புகாரை ரிஜெக்ட் பண்ணுங்க, ஆனா நடவடிக்கை எடுக்காம எப்படி வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு வாதங்களை மறுத்து, அரசு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா இது மாதிரியான புகார்கள் அழிச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்க, இதுல வந்து எந்த ஒரு முகாந்திரமும் இல்லைன்னு சொன்னாங்க. அதை வந்து அரசு தரப்பு வாதத்தை நீதிபதி ஏத்துக்காம வித்தின் ஒன் மந்த் நீங்க இந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுத்து என்னன்னு சொல்லுங்க, அதுல அந்த புகார்ல அவங்களுக்கு திருப்தி இல்லைன்னா அவங்க அடுத்துக்கு மேல் என்ன போகணுமோ சட்டப்படி போகணுமோ போவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஆஹ் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அடுத்து ரெண்டாவது வழக்கு என்னன்னா, மாநில பொறுப்பாளர்கள் ஒருத்தவங்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய புகைப்படங்களையும் அவங்களுடைய ஆடியோக்களையும் இங்க எடுத்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த யூடியூப் ரூட்டர்ஸு, அறக்கழகம்னு மதுரையில் இருக்கிற ஒரு யூடியூப் சேனலு, அப்புறம் வந்து ட்ரைப்ஸ்னு ஒரு யூடியூப் சேனலு, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஆபாசமா அவங்க பேரை எழுதி அவங்களோட புகைப்படத்தை போட்டு சீமான் அண்ணனுடைய புகைப்படங்களையும் கம்பைன் பண்ணி போட்டு எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. போட்டு அதை பப்ளிக் பப்ளிக்கா யூடியூப்ஸ்ல இணையதளங்கள்ல வெளியிட்டாங்க. இது தொடர்பா நம்ம என்ன பண்றோம்னா மத்திய அரசாங்கத்தினுடைய இது வந்து சட்டப்படி தவறு. என்ன சொல்றாங்கன்னா information technology intermediary guidelines and digital media ethics Code and rules two thousand twenty ஒன்னு ஒரு ஆக்டு கீழே, ஒரு ரூலுக்கு கீழே இது மிகப்பெரிய தவறு, சட்டப்படியான தவறு. இதற்கான அத்தாரிட்டி யாருன்னா Union Ministry of Information and Broadcasting அப்படிங்கிற அந்த மத்திய துறை தான் இதுக்கான அஃபிஷியல் அத்தாரிட்டி. அவங்களுக்கு நம்ம புகார் அளிச்சிருந்தோம். அந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வழக்கு தொடர்ந்துருக்கோம். மாண்புமிகு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இந்த மூன்று யூடியூப் சேனல் மீதும், யூடியூப் ரூட்டஸ், ட்ரைப்ஸ், அறக்கழகம், இந்த மூணு யூடியூப் சேனல் மீதும் இந்த வீடியோக்கள் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கிற புகைப்படங்கள், வீடியோக்களை எல்லாம் ஆய்வு பண்ணி அதன் அது உண்மையா இருக்கும் பட்சத்துல அந்த பெண்ணினுடைய மாண்பை குலைக்கிற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா சட்டப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். மூணாம் தேதிக்குள்ளார மூணாம் தேதிக்குள்ளார ரிவ்யூ பண்ணி ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லி இடைக்கால உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதுதான் இந்த இந்த ரெண்டு கேஸ் வந்து இன்னைக்கு முக்கியமா வந்து இன்னைக்கு நடந்திருக்கு.
சாட்டை ஆடியோ என்ன அப்படி என்ன ஆடியோ வருது?
ஆமா,
இல்லை அதுல ஏதாவது வேற ஏதாவது வித்தியாசமான ஆடியோ இருக்காங்களா? என்ன மாதிரியான ஆடியோ வருது?
இல்லை ஆடியோ இல்லை. இப்போ நீங்க ஒரு பத்திரிகையாளராக உங்களுக்கே தெரியும், சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து கட்சி உட்கட்சி விஷயங்களை பேசுனது, இல்லை ஒரு பெண்ணோட பேசுனது மாதிரியான ஒரு ஆடியோ, அது மாதிரியான ஆடியோ எதுவாக இருக்கட்டும் சார். இப்போ ஒரு ஆடியோ, இப்போ நான் வந்து சும்மா கூட ஏதாவது ஒன்று பேசியிருக்கலாம், யாரோ ஒருத்தர் எது வேணாலும் பேசலாம், அது என்னுடைய தனிப்பட்ட உரையாடல், சரியா பேசுவோம் தவறா பேசுவோம், என்னுடைய உரையாடல். சார் அந்த நபர் நம்ம யாரை பற்றி பேசுறோம் இல்லாட்டி யாரையா பே அந்த நபர் புகார் அளித்திருந்து அந்த புகாரின் மீது நம்மளுடைய மொபைலை வாங்கி தகவலை எடுத்து அதை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அதை விசாரித்து தண்டனை தண்டனை அளித்தால் அது வேற. எந்த சட்டம் உங்களுடைய இன்னொருத்தருடைய தகவலை எடுத்து பொது வெளியில போட சொல்லி கொடுக்குது?
நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, அந்த மொபைல் அந்த மொபைல் போன் எங்க இருக்குது இப்போ?
இதுவரைக்கும் காவல்துறையுடைய இதுதான் இருக்கு.
ஆ இருக்குது இல்லையா? அது எப்படி வெளியே வந்ததுன்னு கேட்குறீங்களா? அந்த ஆடியோ காவல்துறையில இருக்கிற செல்போன்ல உள்ள ஆடியோ எப்படி வெளியே வந்தது அப்படின்னு சந்தேகம் இருக்காங்க.
ஆமா, சந்தேகம் வருது. இதுல என்னன்னா சந்தேகம் வந்து வெறுமனே ஏன் வந்துச்சுன்னு இல்லை, தொடர்ச்சியா வருது. இப்ப பாருங்க, திருவள்ளூர்ல ஃபாக்ஸ்கான் விஷயத்துல சாட்டை துரைமுருகனை இதே எஸ்பி தான், இவர் எஸ்பியா இருக்கும்போது இவரே இவர் அரெஸ்ட் பண்றாரு. அதுக்கப்புறம் இதுல இந்த கேஸ்லையும் சண்டாளன்னு பய அந்த தவறுதலா அந்த வார்த்தையை பயன்படுத்தினாருன்னு சொல்லி விக்கிரவாண்டியில நடந்த இன்சிடென்ட்டுக்கு இதே எஸ்பி தான் அவரை அரெஸ்ட் பண்றாரு. அதன் பிறகு மறுபடியும் திருச்சியில இவர் இவர் நம்ம புகார் தெரிவித்த பின்னாடி மறுபடியும் ஒரு வழக்கு இவரே போடுறாரு. தொடர்ந்து இவர் என்ன, அதே போல நீங்க இது மட்டும் சொல்லாதீங்க, ஃபெலிக்ஸ் ஜெரால்டுன்னு ரெட்பிக்ஸ்னு யூடியூப் சேனல் நடத்துறவரை அரெஸ்ட் இவர் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காரு.
சவுக்கு சங்கரை இவர் தான் அரெஸ்ட் பண்றாரு. திமுக குறித்து ஆளும் அரசு குறித்து விமர்சிக்கிற சில பேர்களை தொடர்ந்து ஒரே பேட்டர்னா இருக்கு இல்லையா, பேட்டர்னா இருக்கு. இப்படி அரெஸ்ட் பண்றவங்ககிட்ட இருந்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பர்சனல் டேட்டாஸ் வந்து வெளியில போகுது. அப்ப அப்ப நீங்க என்ன பண்ணணும், நம்மளுக்கு இயல்பாவே வந்து அந்த சந்தேகம் வரதானே செய்யும். இவங்ககிட்ட இருந்து தான் போகுது, நம்ம இவங்ககிட்ட தான் மொபைலை கொடுக்குறோம், அந்த மொபைல்ல இருக்கிற டேட்டா வெளில போகுது. இப்போ ஒண்ணும் இல்லை, இவர்கள் எடுக்கலைன்னா எங்கள் புகாரின் மீது விமர்சனம் இது விசாரணையை ஆரம்பிச்சு உங்களுடைய மொபைல்ல இருந்து டேட்டா இவர்கள் எடுத்து வெளியிடல, நீங்க யாரோ ஒருத்தர் வெளியிட்டு இருக்காங்க, அவங்க யார், இவர் தான், சோ அண்ட் சோ இவர் தான் வெளியிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு போங்க, சொல்லிட்டு போலாம்ல. அவங்க விசாரணை நடத்த சொல்லி தானே நம்ம கேட்கிறோம்.
திமுகவுடைய தூண்டுதல் பேர்ல மொபைல்கள் பறிமுதல் செய்து அதில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்றாரு அவரு.
இல்ல இது அதுதான் நம்ம நீதிமன்றத்தினுடைய டெக்னிக்கல் விஷயத்தை பேசுறோம். அரசியல் ரீதியான விமர்சனங்கள் அது எழாம இருக்காது, அது எழுந்துகிட்டு தான் இருக்கு. நம்மளுடைய கருத்து என்னன்னா, இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, அவருக்கு நம்ம அந்த விக்கிரவாண்டியில அவர் தவறுதலா பேசிட்டாருன்றதுக்காக ஒரு வழக்குல நம்ம முன்ஜாமீன் கேட்கிறோம். அதே போல வருண்குமார் கொடுத்த வழக்கு, ஒரு வழக்கு அவர் ஐபிஎஸ் ஆபீசரா இருக்கும்போது போடுறாரு, அதுல ஒரு அந்த வழக்குக்கும் முன்ஜாமீன் நீதிமன்றத்துல கேட்கிறோம். அப்ப நீதிமன்றமே பதில் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, நீதிமன்றமே மாண்புமை நீதி அரசரே பதிவு பண்றாரு. என்ன பதிவு பண்றாருன்னா, ட்விட்டர்ல வந்து இந்த மாதிரியாக என்னுடைய கமெண்ட் பாக்ஸ் ஓப்பனா இருக்கு, யாரு வேணாலும் வந்து பதில் சொல்லலாம், சீமானையோ இல்லாட்டி அண்ணன் சீமான் அவர்களையோ இவர்களையோ விமர்சிச்சுட்டு ஓப்பன் பண்ணி வைக்கிறது, இது மாதிரியான செயல்களை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி செய்யலாமா அப்படின்னு. இது எனக்கு பார்க்கையில வந்து நீங்க ஐபிஎஸ் ஆபீசர் செய்யற வேலையா இதுன்றே நீதிமன்றம் கேட்டிருக்கு அந்த வழக்குல. நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் காப்பி இருக்கு, நீங்க கூட எடுத்து பாத்துக்கலாம் அந்த ஆர்டர் காப்பியில. அப்போ தொடர்ந்து இது போன்ற உங்களுடைய வேலைக்கு புறம்பான செயல்களை நீங்க செய்யும் போது இயல்பாவே அந்த குற்றச்சாட்டு பொது தளத்துல அரசியல் தளத்துல வரத்தானே செய்யும்.
சார், இப்போ வருண் ஐபிஎஸ்.
டிஜிபிட்ட கொடுத்துருக்கோம், ஹோம் அஃபேர்ஸ்ட்ட கொடுத்துருக்கோம், பிஎம்ஓ ஆஃபீஸில் கொடுத்துருக்கோம், சீஃப் செக்ரட்டரிட்ட கொடுத்துருக்கோம். போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கு. Two thousand twenty two act படி போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டின்னு ஒரு அத்தாரிட்டி இருக்காங்க. போலீஸோட அட்ராசிட்டிஸ் எல்லாம் வந்து அவங்க விசாரிச்சு அவங்க மேலே தண்டனை கொடுக்கணுன்ற அத்தாரிட்டி இருக்கு. அவங்க கிட்ட நம்ம புகார் கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து அதே போல கண்ணன் திருப்பதி எங்க கட்சிக்காரவங்களை திருச்சியில அரெஸ்ட் பண்ணி அடிச்சு துன்புறுத்தி எல்லாம் பண்ணியிருக்காரு. அது தொடர்பா அரசாங்கத்திட்ட ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் எல்லாத்துலேயுமே புகார் கொடுத்துருக்கோம். எல்லா இடங்கள்லையுமே தொடர்ந்து புகார் கொடுத்துட்டே இருக்கிறோம். ஆனா அதன் மீதான நடவடிக்கைகள் வந்து தாமதமாகுது. இந்த வழக்குல நம்ம உயர்நீதிமன்றத்துல இப்போ ஒரு ஆணை பெற்றிருக்கிறது. ஒரு மாசத்துக்குள்ளார இதுல என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அதன் மீதான நடவடிக்கை என்னன்றதை அடுத்த மேல் நடவடிக்கை செய்யணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.